Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டையாபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தை. இன்னைக்கு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். சந்தையில் நல்ல வெள்ளாடுகள் நிறைய வந்திருக்கு. உள்ளே போய் எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு, எவ்வளோ விலை சொல்கிறாங்க, எப்படி வாங்குனாங்க அப்படிங்கிறத கேட்டு போட போகிறேன். வாங்க உள்ளே போகலாம். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
விருதுநகர்.
விருதுநகர். எவ்வளோ ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் ஒன்று தான் வாங்கினோம்.
ஆ ஒன் ஒன்று வாங்கணும் வாங்கியாச்சு.
வாங்கி கொட்டை குட்டி இல்லை, குறால்.
அது பொட்டையா கடாவா? ஆ, குட்டி இருக்கா இல்லையா? சென்னையாக இருக்கும். அப்போ குறால், ரெண்டு பல்லு குறால்.
ஆமாம்,
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
ப பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபான்னு வாங்கினோம்.
சரி, பத்து ரூபா. ஆடு வளர்ப்பில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன லாபம் உங்களுக்கு? உங்களை மாதிரி ஒரு இல்லத்தரசி.
ஆடு வளர்க்குற வீட்டில் இருந்து வேறு வேலைக்கு போகாமல் அதை ஏற பார்த்து போட்டு வளர்த்துக்கலாம். வீட்டு வேலையும் பார்த்துக்கலாம், ஆ விவசாயம் பார்த்துக்கலாம்.
ஆ ஆ லாபம் லாபம் இருக்கா?
ஆ
லாபம் இருக்குது. ஏதாட்டும் நம்ம செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஆ பயன்படுத்தி.
இது என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? பதினஞ்சு ரூபா. நல்ல நிற சனையாக இருக்கு உங்களுக்கு. நிற சனை. பல்லு ஆறு பல்லு, பதினஞ்சாயிரம். இருபத்தி ரெண்டு ரூபா ரெண்டு குட்டியோட. ரெண்டு குட்டி என்ன குட்டி? ஒரு கிடா ஒன்று, ஒரு பொட்டை ஒன்று. சரி, இதுக்கு வந்து மூணு குட்டி. மூணு குட்டி ஆடு சந்தையில் வர்றதே கொஞ்சம் அபூர்வம். அதுவும் நல்லா தெளிவாக இருக்குது. மூணுமே கிடா குட்டி. எல்லா குட்டிகளையும் ஒன்று போல் வளர்த்துருக்கு. ஒரு குட்டி கூட சோடல்ல. அருமையான தாய்ங்க. ஆ, மூணு குட்டி கிடா குட்டி. இது என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டு எப்படி வாங்கினீங்க? இருபத்தி ஏழு. அவங்க சொன்னது முப்பத்தஞ்சு சொன்னதை இருபத்தி ஏழு. மூணு குட்டி போட்டு அருமையாக இருக்குங்க. அடிக்க காய் அடிக்காத கடை வாங்கியிருக்கீங்களே ஆட்டுக்கு. ஆட்டுக்கு பார்த்து வாங்குறது எப்படி? கலரு, உயரம் எப்படி பார்த்து வாங்குனீங்க? இல்லை சிலர் வந்து மூணு கலரில் இருக்கணும், புளியம்போரில் இருக்கணும் அப்படிம்பாங்க. இது உங்களுக்கு கரும்போர் தான் பிடிக்கும்ண்ணே. பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு? நாலு பல்லு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க? இருபது. எவ்வளோ ஆடு இருந்தால் நம்ம ஒரு கிடா வாங்கி வச்சுக்கலாம்?
பத்தாயிரம் இருந்தாலே வாங்கி வைக்கலாம்.
பத்து ஆடு இருந்தாலே ஒரு கிடா வாங்கலாம். விலை நாலும் சேர்த்து எவ்வளவு? நாலும் சேர்த்து இருபத்தி அஞ்சு. சரி சரி சரி. நாலஞ்சு இருபது, நாலஞ்சு இருபது, ஏழு ரூபா கரையை வந்துருதோ? நாலு ஆறே முக்கா. ஒரு குட்டி ஆறே முக்கா ரேட்டு வருது. நாலு குட்டியும் சேர்த்து இருபத்தி அஞ்சு ரூபா. ஐயா விலை என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாலு ரூபாயா?
ஒவ்வொரு குட்டியும் பதினாலாயிரம் ரூபா. எல்லாமே கிடா குட்டி தான். எந்த ஊர் போகுது?
நாங்கள் நாச்சியார் வீட்டு போகுது.
நாச்சியார்பட்டி. எல்லாம் வளர்ப்புக்கா க க கறிக்கா?
வளப்புக்கு.
வளர்ப்புக்கு. எவ்வளோ நாள் கழித்து விற்பீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு விற்போம்.
ரெண்டு மூணு மாதம் தான். Okay okay. மொத்தம் எத்தனை குட்டி? ஆறு குட்டி. ஒரு குட்டி பதினாலாயிரம் ரூபா.
அண்ணா இது என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டு குட்டி ஆடு. ஆ பதினாறு பதினாறாயிரம் ரெண்டு குட்டி ஆடு. ஒரு பொட்டை ஒரு கிடா. சூப்பர் கலர், அருமையான கலர். தாய் கலர் அருமையான கலர், இந்த குட்டி கலரும் அருமையான கலர். ஐயா என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டு குட்டி ஆடு?
இருபத்தி மூணு ரூபாயா?
இருபத்தி மூணு. குட்டி என்ன குட்டி?
ஒரு கிடா குட்டி, பொட்டை குட்டி.
கிடா ஒன்று பொட்டை ஒன்று, இருபத்தி மூவாயிரம் ரூபா. சரி, எந்த ஊர் போதியா?
இஞ்சிமட்டி.
சிங்கம்பட்டி.
பால் குட்டி மூவாயிரத்தி ஐநூறுவாண்ணா.
மூவாயிரத்தி ஐநூறு. ரெண்டு குட்டி, பிறந்த குட்டி. ஆ ஒரு ஒரு வாரம் தான் இருக்கும்ண்ணே குட்டி. ஒரு பொட்டையா கிடாவா?
ஒரு பொட்டை ஒரு கடாய்.
ஒரு பொட்டை ஒரு கிடா, ரெண்டு ஒரு தாய் பிள்ளையா இப்படி?
ஒரு தாய் பிள்ளை.
ஆ எதுக்காக பால் ஊட்டி குட்டி வாங்கியிருக்கீங்க? மாடு கிடக்கா ஆடு கிடக்கா?
மாடு கிடக்கு, மாடு பசு மாட்டு பால்.
பசு மாடு கிடக்கா, அதில் போட்டு வளர்த்துடலான் இருக்கீங்க.
அதில் போட்டு வளர்த்தணும்.
சரி சரி. அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அண்ணா தூத்துக்குடிலேருந்து வரேண்ணே.
ஆ, வியாபாரியா எப்படி?
வியாபாரி தானே.
வியாபாரி தான். நீங்க எவ்வளோ உருப்படிகள் கொண்டு வந்தீங்க?
என்ன ஒரு முப்பது ரூபாய் கொண்டு வந்தேண்ணே.
முப்பது. எல்லாம் வித்தாச்சா விற்கலையா?
ஆமாம்.
கிடக்கா?
ஏன்னா பாதி வித்தாச்சு, பாதி கிடக்குண்ணே.
கிடக்கு. என்ன ரெகுலராக சந்தைக்கு வர ஆள் தானா?
ஆமாம். ஆ ரெகுலர் சந்தைக்கு வர்றதானே.
ஆ, எந்தெந்த சந்தைக்கெல்லாம் வருவீங்க?
ஏன்னா எட்டாயிரம் புதியம்புத்தூர்.
எட்டாயிரம் வெள்ளி சனி ரெண்டு நாள் வந்துருவீங்களா?
ஆமாம் ஆமாம், புதியம்புத்தூர் போவேன்.
சரி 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 சரி.
செவ்வாய்க்கிழமை melapalayam.
ம் ஆமாம் ஆமாம்.
ஓ, எல்லா சந்தைக்கும் போயிருவீங்க. சரிண்ணே சரிண்ணே. இன்னைக்கு எப்படி விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு? வாங்குற அளவுக்கு இருக்கா?
விலைவாசிகள் கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குண்ணே. அவ்வளோலாம் விற்றுருக்கு.
பரவாயில்லாம இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த வெளியூர்ல இருந்து நம்ம மக்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, வாங்கி கொடுக்கலாமா எப்படி?
ஆ கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாண்ணே. ஆ தொ அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது எழுவத்தொம்போது ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு டூ த்ரீ.
ஆ உங்க நம்பர் சொல்லிருங்கண்ணே. அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி மூணு இருபத்தி மூணு.
ஆ
சரி, எந்த நேரம் நான் கூப்பிடலாம்?
எப்போனாலும் கூப்பிடுங்கண்ணே, எப்போனாலும் கூப்பிடுங்க.
சரி, ஓகே.
நம்ம அது வேலை தான் பார்க்குறோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ சேலம் ஆத்தூர்ண்ணா.
சேலம் ஆத்தூர். ஐயா, அப்ப ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்களே, ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருக்குமாண்ணே?
ஆ ஆமாங்கண்ணா. ஆமாம் ஆமாம், வந்துருச்சு இருக்குண்ணா. முந்நூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர்.
ரெண்டு நிற சினையான ஆடு. முன்னூத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் தாண்டி எட்டயபுரத்துல வந்து ஆடுகளை பறக்கிருக்கீங்க.
ஒரு புளியம்போரு ஒரு இது ஒரு கெடா.
ஆடுகள் எல்லாமே ஆமா ஆமா, இங்கிட்டு வாங்க. பெரிய பெரிய சைஸா ஆடை பிடிச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எவ்வளவு ஆடுகள் பிடிக்கணும்னு வந்தீங்க?
நான் ஒரு அஞ்சாடு பிடிக்கலான்னு வந்தேண்ணா.
பக்கத்துல வைங்க. ம் சரி,
அஞ்சாடு பிடிக்கலான்னு வந்தேன். அது மூணு தான் அப்புறம் ஆமாம்.
மூணு தான் அம்புட்டுச்சு. சரி, ஒரு கரும்போரு, ஒரு புளியம்போரு, ஒரு இன்னொரு கரும்போர் ஆடு. கிடாய், அது கிடாய். ரெண்டு பொட்டாடு ஒரு கிடா. சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தது, எப்படி நடந்தது?
நான் ஒரு பதினேழு ரூபாயில எதிர்பார்த்தா நான் வந்தேன். சரி குட்டியோட பார்க்கலான்னு கிடைச்சது ஒரு ஐநூறாயிரம் தான் அதிகம்.
ம்
பரவாயில்ல, இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சுன்னு பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சு. இதை வாங்கி வளர்த்தா சேலம் ஆத்தூர்ல வித்துடலாமா? லாபம் இருக்கா இல்ல ஆசைக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆசைக்காக வாங்கியிருக்குதுண்ணா.
ஆசைக்கு. அப்ப லாபத்தை பார்க்கல, கணக்கு போடல.
லாபத்தை பார்க்கல. ஓகே ஆச்சுன்னா பண்ண கிண்ண விற்கலாம் அப்படிங்கிற ஒரு
இங்கிருந்து எப்படி கொண்டு போறீங்க?
கார் இருக்குண்ணா நம்மளுது சொந்த காரு.
ஓன் ஓன் கார்லயே வந்துட்டீங்க.
ஆ கார்லேயே வந்துட்டோம்.
இது எதுக்குமே குட்டி கிடையாது, செனையா இருக்கா?
ஆ செனைங்கண்ணா, நிரசனை.
நிற செனை. என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது இது? பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு. கெடா, காயடிச்ச கிடா. பல்லு ரெண்டு பல்லு இருக்குமா? பல்லு ரெண்டே பல்லு.
இருபத்தஞ்சு கிலோ உழுவுன்னு வாங்கியிருக்கு.
இருபத்தஞ்சு கிலோ வாங்கணும்னு உழு கறி இருக்குன்னு உழு வாங்கியிருக்கீங்க. ஓகே.
ஆட்டோல போகுது. எந்த ஊர் போகுது? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் விளாத்திலம் பக்கம் இருந்து வரோம்.
விளாத்திக்குளம். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
ரெண்டு ரெண்டு கடா மாதிரி இருக்கு.
கிடாமரி கிடாமரி தான்.
ரெண்டு கடா தான், பொட்டை வாங்கல. இதெல்லாம் பல்லு போட்டிருக்குமா, பல்லு போடலையா?
இல்லைண்ணே இல்லை, பல்லு அப்படி இது பண்ணலை. நாங்கள் ஒரு ஆள் தெரிஞ்சவரை வச்சு தான் வாங்கினோம்.
சரி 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 சரி.
விலை பரவாயில்லாம நல்லா இது முடிச்சு கொடுத்தாங்க.
என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டு வாங்குனீங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ரூபான்னு வாங்கினோம்.
சரி, ரெண்டையும் சேர்த்து ஜோடி இருபத்தி ரெண்டு.
ஆமாம், ஜோடி
ஒரு குட்டி பதினோரு ரூபா விழுந்துட்டு.
இருபத்தி ரெண்டு, பதினோரு ரூபா ரேட்டு உள்ளது.
நல்ல சீனியாடா இருக்க. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது சீனியாடு? சீனியாடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
முப்பத்தொம்பது ரூபாயா?
முப்பத்தொன்பது ரூபா.
ஆமா.
ஏ ரெண்டு குட்டியோடயா?
ஆ, மூணு குட்டியோட, மூணு கிடா குட்டியோட ஒன்பது.
மூணு மூணு குட்டியோட முப்பத்தொன்பது. ரைட், நல்லா இருக்குங்க. சீனியாடு மூணு குட்டி போட்டிருக்கு, முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ஆட்டை பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கு. மூணு குட்டியும் ஏத்துறாங்க. வாங்கண்ணா, மூணு குட்டி இந்த ஏத்தியாச்சு. மூணு என்ன குட்டி? மூணுமே கிடாமரி.
ஆமா.
ரைட்டு. எத்தனை உருப்படிகள் இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க? அஞ்சு உருப்படி. ஒரு ரெண்டு குட்டி ஆடு இருக்கு போலுக்க. சரி, அது இருபத்தி அஞ்சா? வாங்கின விலை இருபத்தஞ்சா? அப்போ சொன்ன விலை ரெண்டாயிரம் ரூபா குறைக்க முடிஞ்சது. அது ரெண்டு குட்டி என்ன குட்டி? கிடா குட்டி. அது எப்படி பல்லு ரெண்டு பல்லு இருக்குமா, நாலு பல்லா? நாலு பல்லு வருது. சரி, அது ரெண்டும் கிடா குட்டியா? அது விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் சொந்தத்துக்கா? என்ன விலைக்கு முடிஞ்சது? எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
இது ஃபங்க்ஷனுக்காக வாங்கினது.
சரி,
இருபத்தோராயிரம் ஒரு ஆ ஒன்று ஒன்று.
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இருபத்தி ஒன்று.
ஆமாம்
எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு கடையில் கறி சொல்லிட்டு நிம்மதியாக இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கீங்களே.
ஆமாம், நல்லா அமைய போடணும் தான்.
சரி சரி, நல்ல பெரிய சைஸாக பிடிச்சிருக்கீங்க. ரைட், ஒவ்வொன்றும் இருபத்தி ஒன்று. சரி, ஓகே. கறினா எவ்வளோ இருக்குது சார்? இருபத்தி ரெண்டு. சரிக்கு சரியாக தான் இருக்குது. ஆ, நல்ல கலர் கிடா, காயடிச்ச கிடா, நல்லா இருக்கும்.
காய் அடிச்சது.
இதெல்லாம் எத்தனை எத்தனை பல்லு இருக்குது இதுக்கெல்லாம்?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தானா? பரவாயில்லையா, ரெண்டு பல்லு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
இரு கோயிலுக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ சரி, இருபத்தோரு ரூபா.
இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க, இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கி.
மொதல் விலை எப்படி கேட்டீங்க?
முத விலை ப ப இருபது கேட்டேன்.
இருபதுக்கு தான் கேட்டீங்க.
ஆமாம்,
இருபதுக்கு கேட்டீங்கன்னா என்ன மதிப்பில் கேட்டீங்க?
இருபத்தஞ்சு கிலோ கறிப்புல மதிப்பு.
வரும் ஒரு எண்ணூறுரூவா கரையத்துக்கு கேட்டிருக்கீங்க.
ஆமாம்,
ரைட் ரைட். கடைசியில் முடிஞ்சது
முடிஞ்சு இருபத்தி ஒன்று ஒன்று.
இருபத்தி ஒன்று, கூட ஒரு ஆயிரம் ரூபா வந்துட்டு.
ஆமாம் ஆமாம்.
நல்லா திருப்திகரமாக முடிஞ்சிட்டு. ஆடு நல்லா வளர்ப்பா இருக்குல்ல என்ன?
ஆ,
எத்தனை கிலோ கறி எதிர்பார்த்தீங்க இதில்?
இருபத்தஞ்சு கிலோ.
இருபத்தஞ்சு கிலோ. தம்பி எந்த ஊர்?
சமத்தாபுரம்.
சமத்தாரம்.
ஆ, எப்படி எதுக்கு வந்தீங்க? குட்டி வாங்கவா வா விற்கவா?
குட்டி வா
இல்ல, பால் குடிக்கிற குட்டி மாதிரி பார்க்க வந்தோம். வளர்க்கறதுக்கு ஆசையா இருக்குன்னு வந்தோம்.
சரி, ஆ வாங்கிட்டீங்களா?
வாங்கல.
இல்ல, இப்பதான் போறோம்.
உள்ளே போகிறீங்க.
ஆமா.
ரெண்டு குட்டி ஆடு இருபத்தி அஞ்சாயிரம். ஆ, அது என்ன குட்டி சம்மந்தம் இல்லாமல் ஒரு தாய் மாதிரி ஒரு கன்னி குட்டியும் போட்டிருக்க.
இப்படி எப்படி கிடாயா?
இதை பிடிங்க, இதை பிடிங்க,
அதான் கிடாயை போல ஒன்று பிறந்திருக்கு.
பக்கத்துல வைங்க, பக்கத்துல.
ஆ
கெடா தாய தந்தையை போல ஒண்ணு, தாயை போல ஒண்ணுன்னா.
ஆ
சரி, குட்டி போட்டு ஒரு மூணு நாலு மாசம் இருக்கும் உங்களுக்கு.
ஓ அஞ்சு நாலு மாதம் இருக்கும்.
ஆ, அடுத்த ஆடு எதுவும் சென்னைன்னு சொன்னாங்களா எப்படி?
அடுத்து ஆடு சென்னை இருக்கும் என்னன்னு தெரியல, பால் கொடுத்துட்டு இருக்கு.
பால் கொடுத்துட்டு இருக்கு. எல்லாம் சென்னையா இருக்கலாம், ஏன்னா குட்டி பெருசாயிட்டுல.
நாலஞ்சனையா இருக்கலாம். ஆமாம்.
மடி அமைப்புலாம் நல்ல பிரமாதமா இருக்க.
ஆ சீனி ஆடு.
என்ன சீனி ஆடு நல்ல மடி அமைப்பு இருக்கு, நல்ல குட்டியை வளர்த்துறோம், நம்பி கொடுக்கலாம்.
ம் ஆ
சரி, அவங்க சொன்னது என்ன, நீங்க கேட்டு எப்படி வாங்குனீங்க?
அவங்க சொன்னால் இருபத்தேழு சொன்னாங்க.
சரி,
ஆ இருபத்தஞ்சுக்கு முடிச்சிருக்கோம்.
இருபத்தி அஞ்சுக்கு முடிச்சிருக்கீங்க. இவ்வளவு ஆடுகள்ல இந்த ஆடை தேர்ந்தெடுத்த காரணம் என்ன?
ஆடு நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு, நல்லா சீனி ஆடு நல்லா வளர்ப்பு நல்லா இருக்கு, சம்சாரிக்கு வளர்ப்பு நல்லா இருக்கு.
ம் ம் போட்ட காசை எடுக்கணும்னா
ஆ போத குட்டி வளர்த்தா வைக்கணும்.
வளர்த்து வைக்கணும், எடுத்துடலாம்.
ஆ எடுத்துடலாம்.
சரி, இன்னைக்கு நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் நல்லா தான் இருக்கு.
ம், ஆடுகள் வளர்த்தலாம்.
ஆடு நல்லா வந்திருக்கு. ஒரு நல்ல பொருளுக்கு நல்ல ரேட்டு தான்.
சரி சரி சரி. முதல்ல சொன்னது எவ்வளவு, எப்படி எவ்வளவு?
முதல் இருபத்தி ஏழு சொன்னாங்க, நான் இருபத்தி அஞ்சுக்கு முடிச்சிருக்கோம்.
சரி, இருபத்தி அஞ்சு. குட்டி பொட்டையும் கிடாவுமா?
ஒரு கடா குட்டி ஒன்று, ஒரு பொட்டை குட்டி ஒன்று.
பக்கத்துல திருச்சுழி என்ன மாவட்டம் வரும்?
திருச்சுழி. விருதுநகர் மாவட்டம் தான்.
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி. இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்க வந்தீங்க?
இது ஜோடி பதினொன்று ரூபா.
ஜோடி பதினோராயிரம்.
பதினோராயிரம். ஆமா.
ஜோடி பதினோராயிரம்.
பூரா பொட்டமரி, பூரா பொட்டமரி.
எல்லாமே கிடாதானா? பூரா பொட்டை.
ஆமா.
எல்லாரும் கெடாவா வாங்கி சேர்த்துக்கிட்டு இருக்காங்களே, நீங்க பொட்டையா வாங்கியிருக்கீங்களே?
இது அப்படியே வீட்டில் விட்டு வளர்த்து ஆடாக்கதான்.
ஆடாக்கி இதுல இருந்து குட்டிகள் பெருக்கிறதுக்கு தான்.
ஆடாக்கி குட்டி வளர்க்க. ஆமா.
சூப்பர் ஐடியாண்ணே. இது வரைக்கும் யாரும் இந்த சந்தையில இன்னைக்கு யாரும் இந்த மாதிரி குட்டிகளை வாங்கல, எல்லாமே கெடாவா தான் வாங்கிட்டு போறாங்க.
ஆ
எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீங்க எவ்வளவு கேட்டு எவ்வளவு வாங்குனீங்க?
அவங்க பதினாலாயிரம் சொன்னாங்க, நாங்கள் ப பதினோராயிரம் வாங்கினோம்.
சரி, பதினோராயிரம். இதெல்லாம் மொத பருவத்துக்கு வர்றதுக்கு நமக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
இது எப்படி ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம். ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் மொத பருவத்தை பார்க்க முடியும்.
ஆமாம்,
இந்த மாதிரி குட்டியா வாங்குறதுக்கும் ரெண்டு குட்டி இல்லைன்னா ஒரு தலையீத்துல வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்? பட்ஜெட் பெருசாயிருமா?
பட்ஜெட் பெருசாகும்.
ம்
இது வந்து இன்னும் ஒரு வருஷத்துல பூரா ஆடாயிரும்.
ம் ஒரு எண்ணிக்கையாயிரும் நமக்கு என்ன?
அந்த ஒரு ரேஞ்சு தான். ஆமாம் ஆமாம்.
இது வரைக்கும் எவ்வளவு சேர்த்துருப்பீங்க நீங்க?
வீட்டில் இதே மாதிரி குட்டி ஒரு பத்து இருபது குட்டி நிற்கிது.
அப்போ இன்னொரு ஒரு வருஷத்துல ஒரு பண்ணை ஆயிரம்.
பண்ணை ஆயிரும். ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து?
ஏ குமராபுரம்.
ஏ குமராபுரம். ஆஹ் நல்ல பெரிய சைஸ் கன்னியாடுன்னா இருக்கிறதுலே ரொம்ப பெருசா இருக்கும் உங்களுக்கு கன்னியாடு, செங்கன்னி ஆடு.
ஆமாம். ம் ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை வருஷத்து ஆடா இருக்கும் தெரியல.
அது தெரியாது. நாங்கள் பல்லுலாம் இல்லை.
பல்லு பல்லு நல்லா இருக்கு. சரி, என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க, நாங்கள் இருபது ரூபாய்க்கு
சரி, இருபது ரூபாய்க்கு. குட்டிலாம் கிடையாது.
இல்லை.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் எலுமிச்சாங்கப்பட்டிலேருந்து வரோம்.
சரி, இது சின்ன தொட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்களே, இது நீளம் உயரம் என்னது?
ஆமாம்,
அதுனா நாலு அடினா ஆடு கம்மியாக தான் வச்சிருக்கீங்களோ?
நாலு நாலடி. ஆமாம் ஆமாம், ஆடு கம்மியாக தான்.
சரி, எவ்வளோ வாங்கி போறீங்க? நாலு அடி தொட்டி
இப்போ ஆயிரத்தி ஐநூறுவான்னு வாங்கியிருக்கு.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆமாம்.
எதுவும் குறைச்சி கொடுத்தாங்களா?
இல்லை, குறைச்சி எண்ணூறு சொன்னாங்க, இரநூறுவா குறைச்சி முந்நூறுரூவா குறைச்சி வாங்கியிருக்கோம்.
சரி, ஆயிரத்தி ஐநூறு.
ஆமாம், ஆடு ஒரு நாலு ஆடு வச்சுருக்கோம்.
எவ்வளோ ஆடுகள் இதில் சாப்பிடலாம்? நாலு ஆடு. நாலு ஆட்டுக்கு போதுமானது என்ன?
ஆ, சரியா இருக்குது.
காட்டுங்க, நீளத்தை காட்டுங்க, நவளுங்க. நாலு ஆடு சரி போதும். என்ன இங்கிட்டு நாலு அங்கிட்டு நாலு கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், சாப்பிடுவோம்.
ஓகே. பதினோராயிரத்தி முந்நூறுரூவா. ஆயிரம் ரூபா வந்துட்டு ஆயிரத்தி நூறுரூவா. ஆமா, கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்துட்டான். பதினோராயிரத்தி முந்நூறுரூவா. ஏ, ரெண்டு குட்டி என்ன விலை?
என்ன விலைக்கு வித்த? ரெண்டு குட்டியும் சேர்த்து ஏழாயிரம். ரெண்டும் பொட்டையா கிடாவா? பொட்டை கிடா. சரி அண்ணா, நாலு என்ன விலைக்கு முடிஞ்சது? எவ்வளவு குழுது? பத்தாயிரத்தி ஐநூறு.
ஆ, பத்தாயிரம்.
ஒரு குட்டி ஆடு பத்தாயிரத்தி ஐநூறு. பல்லு குறால் தானே?
ஆமாம், குறால்.
குறாலு. இது குட்டி என்ன குட்டி?
குட்டி பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி பத்தாயிரத்தி ஐநூறு. அண்ணா, மூணு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தஞ்சு ஐநூறு.
மூணு குட்டியும் சேர்த்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. மூணு கடா குட்டியா?
மூணு கடா.
ஆ, மூணு கடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்ண்ணே? ஒரு அஞ்சு அஞ்சு மாசம் இருக்கும்ண்ணே. சரி சரி. என்ன எல்லாமே கடா குட்டியா வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குன்னா தாயாடு வாங்கல?
தாயாடு வாங்க
வாங்க மாட்டீங்களா? ஏன், என்ன காரணம்?
கிடா குட்டி நம்ம கொலை அஞ்சு மாசம் வளர்க்குறது.
அஞ்சு மாசம்
அஞ்சு ஆறு மாசம் வளர்த்து அப்படியே மாத்துறது,
மாத்தி விட்டுருவீங்க. இல்ல அப்படி கிடா குட்டியா வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கானே?
லாபம்.
ஒரு குட்டிக்கு எவ்வளவு என்ன கிடைக்கும்?
குட்டி அஞ்சு மாசம் இன்னும் வரும், அஞ்சு ரூபா கிடைக்கும்.
இப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க மூணு குட்டி. இப்போ அதை நம்ம ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு நம்ம வித்தீங்கன்னா என்ன
டபுளா டபுளா
எவ்வளவு கிடைக்கும் ஒரு குட்டி?
ஒரு குட்டிக்கு அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரும்.
ஒரு குட்டி அஞ்சு ரூபா, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கிடைக்கும் ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு.
ஆறு ரூபா,
அருப்புக்கோட்டை தாலுகா அமனகணத்த கிராமம்.
எல்லாரும் தாயாடு ரெண்டு குட்டி அப்படி வாங்கிட்டு போறாங்க. நீங்க பால் குட்டி குட்டி வாங்கிருக்கீங்களா? மேலே ஏத்துங்க. ம்,
இல்ல நம்ம குட்டி வந்து பிறந்த குட்டி ஆமா, பால் இருக்கிறதுனால தேவைப்படுது, குட்டி தேவைப்படுது.
தேவைப்படுதோ? ஆடு கிடக்கும் வீட்டுல?
ஆடு இருக்கு.
ரெண்டு குட்டி போடுறதுல ஒரு
பால் மிச்சமா இருக்கிறதுனால அதை வாங்கி
ஒரு குட்டி வாங்கிருக்கீங்க. இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கடா குட்டி.
கடா குட்டி. ஒரு ஒரு பத்து நாள் இருக்குமா, பதினஞ்சு நாள் இருக்குமா?
இருக்காது.
பதினஞ்சு நாள். சரி, அவங்க சொன்னது என்ன, நீங்க எப்படி கேட்டு?
அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்க ரெண்டு ரூபாய் கேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறு வாங்கிட்டு வந்தோம். அதையும் தான் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபா பெறும்.
ரெண்டு இரநூறு பிளஸ் பேட்டை நூறு.
முந்நூறு. ஆனா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் குட்டியே பெறும்.
தேவைப்படுது
தேவைப்படுது. அதனால நூறு இரநூறு பார்க்க முடியாது. அது ஒரு ரெண்டு குட்டி ஆடு, இது ஒரு ரெண்டு குட்டி ஆடா? மொத்தம் நாலு குட்டி ரெண்டு தாயாடு. அது என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன குட்டி போட்டிருக்கு?
பதிமூணாயிரத்துக்கு வாங்கினோம்.
பதிமூணாயிரம். குட்டி என்ன குட்டி?
குட்டி ஒண்ணு, ரெண்டுமே பொட்டை குட்டி.
ரெண்டும் பொட்டை குட்டி. இது
இது கிடாய் ஒண்ணு, பொட்டை ஒண்ணு.
கிடாய் ஒண்ணு, பொட்டை ஒண்ணு.
இது பதினெட்டு ஐநூறு.
பதினஞ்சு ஐநூறு.
பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டு ஐநூறு. அது பதிமூணு ரூபா.
அது பதிமூணு ரூபா.
என்ன ரெண்டு குட்டி ஆடா பார்த்து தூக்கிருக்கீங்களா?
கிடா குட்டி வாங்கணும் வந்தா கிடா குட்டி கிடைக்கல. சரி குட்டி ஆடா பாப்போம் பார்த்து வளர்த்த பிடிச்சது வாங்கியாச்சு.
சரி சரி. ஆனா நல்ல உருப்படியா பார்த்து தூக்கிருக்கீங்க. விலை குறைக்க முடிஞ்சதானே? விலை
ஆமா, இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, குறைச்சி வாங்கியிருக்கு.
பரவாயில்ல, குறைச்சிட்டீங்க. இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு எப்படி ஒரு எடு போட்ட காசு எடுக்கிறது?
அது இந்த ரெண்டு குட்டியும் வளர்த்தோம்னா இது ஒரு மூணு மாசம் நாலு மாசம் வளர்த்தோம்னா இது ஒரு ஏழு ரூபாய்க்கு வித்துடலாம்.
இப்போ ஆடு மிச்சம் ஆடு சனை ஆயிரும், வேறு இடத்துல லாபம் தானே வாங்கி.
ஆடு சனி ஆயிரும், சனி ஆயிரும். இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கு?
பல்லு இது வந்து கடத்தேரி முத்தன் வருது. அது வந்து பல்லு போடலை இன்னும்.
பல்லு போடல, குறால் தான்.
பல்லு போடல, குறால் தான், தலையத்து குறால்.
குறால்லே பரவாயில்ல, தலையத்துல ரெண்டு குட்டி போட்டிருக்க.
தலையை ரெண்டு ஊற்றி போட்டிருக்கு.
சரி சரி சரி, நல்லது.
இது ஒரு நாலஞ்சு ஆடு. இது வந்து பல்லு தேயிற பருவத்தில் இருக்குது.
இன்னைக்கு ஆடுகள் வரத்துல நல்லா இருக்கா?
ஆடு நல்லா.
அண்ணா ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா?
இது இது வேற ஆள்.
நீங்க இல்லையா?
என்னைக்கு நான் தருவேன்டா உனக்கு அண்ணா, என்னைக்கு வேணும்டா.
ஏகப்பட்ட குட்டி இருக்கு.